எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக கத்திரிக்காய் அறுவடை, அது கூட கொஞ்சம் அவரைக்காய். பாருங்கள், இது அழகான நாட்டு கத்திரிக்காய். இது ஒன்று தான் காய்ச்சிருக்கு. வரி கத்திரிக்காய் இப்போ நிறைய காய்ச்சிருக்குங்க. ஆனாலும் எல்லாத்தையும் பறிக்க முடியாது இல்லைங்களா? தேவையானது மட்டும் பறிச்சிடலாம்ல. கத்திரிக்காய் அவ்வளோ சீக்கிரத்தில் முத்தாது வெண்டைக்காய் மாதிரி. வெண்டைக்காய் தான் தினமும் பறிச்சே ஆகணும். இந்த எல்சா வேறு அடம் பண்ணிகிட்டே இருக்கிறா பறிக்க விடாமல். அது தான் பாருங்கள், அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடி நிறைய வச்சு விட்டுட்டாங்க. வரி கத்திரிக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு கேனில் இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. நான் நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ நினச்சிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறித்து சமைச்சேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால் சந்தோஷமாக இருக்குது. இப்போ நிறைய காய்க்கிது. எல்லாத்தையும் பறிக்க முடியாது இல்லைங்களா? தேவையானது மட்டும் தானே பறிக்கணும். இங்கே ஒரு செடி, ஒவ்வொரு செடியிலையும் பார்த்திங்கன்னா ரெண்டு காய் மூணு காய் இருக்குது. அதில் எது பெருசாக இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம்ல. தேவையில்லாமல் எல்லாத்தையும் பறித்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு கையாலேயே வீடியோ எடுத்துகிட்டு கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. கையால் பறித்தா செடி வீணாக போயிடுது. இங்கே ஒரு வெண்டைக்காய், இதை வெட்டிட்டா மூத்தி போயிடும். வேறு வழி இல்லை, பறித்து தானே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரவெண்டை, மரவெண்டை ரெண்டு காய் இருக்குது. இதுவும் அப்படிதாங்க, ஒரு நாள் விட்டால் கூட மறுநாள் மூத்தி போயிடும். அதனால் அன்னன்னைக்கு பறிக்க வேண்டியதை கண்டிப்பாக பறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக அங்கங்கே சரம் சரமாக காய்ச்சிருக்கிற கொடி அவரை சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒரு காயும் ஒவ்வொரு முழம் இருக்குது. சாரி, ஒவ்வொரு ஜான் அளவுக்கு இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொத்து கொத்தா கொத்து கொத்தா. இனி தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் கொடுக்கும் போல். சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சீட் கிடச்சா போட்டு விடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம பறிக்கும்போது. இப்போ பார்த்திங்களா, அது கூட அழகான ஒரு ரோஸ். நான் அறுவடை பண்ண கத்திரிக்காய், அவரைக்காய், ரெண்டு மூணு வெண்டைக்காய், ஒரு அழகான ரோஜாப்பூ. சந்தோஷமாக இருக்குல்ல இது மாதிரி நம்ம வீட்டில் காய் பறித்து சமைக்கும்போது. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.